அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பிஜிடிஆர்பிக்கு தேவையான அடிப்படை மின் வேதியியல் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பாக ஒரு எபிசோட்லையும் அதை பார்த்தோம். இந்த பகுதியிலும் நாம அதே கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த கொஸ்டின்ல எந்த மின்கலன் கொடுத்திருக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நாம பார்த்த மின்கலன்களை கொடுக்கல. அதற்கு பதிலாக எலக்ட்ரோகெமிக்கல் செல் அல்லது சிம்பிள் செல் என்று சொல்லக்கூடிய மின்சாரத்தை நமக்கு உருவாக்கி தரக்கூடிய அந்த மின்கலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மின்கலமானது எப்பொழுதுமே இரண்டு பகுதிகளாகத்தான் இருக்கும். அந்த இரண்டு பகுதிகளும் சால்ட் பிரிட்ஜ் மூலமாகவும் மற்றும் வோல்ட் மீட்டர் மூலமாகவும் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இணைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இதுல சால்ட் பிரிட்ஜ் இருக்குது. ஒரு மின்கலத்துல, ஒரு பாதி மின்கலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மெக்னீசியம் நைட்ரேட் கரைசலும் அப்புறம் மெக்னீசியம் மின்முனையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஹாஃப் செல்லுல வந்து காப்பர் சல்பேட் மின்பகுளியும் அடுத்ததா காப்பர் எலக்ட்ரோடும் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப இந்த இடத்துல நமக்கு கரண்ட் உருவாகும் பொழுது என்னென்ன மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நான்கு ஆப்ஷன்ஸ்ல எது சரியாக இருக்குன்னு நாம இந்த இந்த டைம் நாம அலசி பார்க்கலாம். First, oxygen gas is produced at the copper electrode அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. காப்பர் எலக்ட்ரோடு, காப்பர் எலக்ட்ரோடு இந்த இடத்துல என்ன கொடுத்திருக்கிறாங்க, பாசிட்டிவ் எலக்ட்ரோடுன்னு கொடுத்திருக்கிறாங்க. பாசிட்டிவ் எலக்ட்ரோடு அதாவது நேர்மின் முனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்ப நீங்க கேட்கலாம், இதற்கு முந்தின எபிசோட்ல நாம என்னன்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, காப்பர் எப்பொழுதுமே அந்த நேர்மின் முனையாக இருக்க முடியாது, எதிர்மின் முனையாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா காப்பரை பாசிட்டிவ் எலக்ட்ரோட்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இது சரியா தவறா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது சரியான ஒரு தேர்வு தான். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நாம யூஸ் பண்ற இந்த பேட்டரி அப்படின்னு சொல்லி சொல்றது நமக்கு கரண்டை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப கரண்டை நமக்கு தரக்கூடிய சிம்பிள் செல் அல்லது எலக்ட்ரோகெமிக்கல் செல் என்று சொல்லப்படுகிற அந்த மின் கலன்கள் எப்படி இருக்கும்னா, பாசிட்டிவ் எலக்ட்ரோட தான் நம்ம என்ன செய்வோம், இந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம். அதாவது ரிடக்ஷன் நடக்கிற இடத்த நாம பாசிட்டிவ் எலக்ட்ரோடுன்னு சொல்லுவோம். இதற்கு முன்பாக நம்ம ஆக்சிடேஷன் நடக்கிற இடத்தை தான் என்ன பண்ணுவோம், பாசிட்டிவ் அல்லது அல்லது நேர்மின் முனை என்று சொல்லு சொல்லி சொல்லுவோம். ஆனா இங்க நாம அதை அப்படியே என்ன பண்ணிக்கணும், மாத்தி சொல்லிக்கணும். அதே மாதிரி மெக்னீசியத்தை நம்ம என்ன பண்றோம், நெகட்டிவ் எலக்ட்ரோடுன்னு சொல்லி எடுத்துக்கிறோம், அதாவது எதிர்மின் முனைன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு ஆக்சிடேஷன் நடக்கும்.
அப்ப எலக்ட்ராலிட்டிக் செல்லுல நம்ம ஆக்சிடேஷன் நடக்கிறத நேர்மின் முனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே மாதிரி ரிடக்ஷன் நடக்கிற இடத்தை நாம எதிர்மின் முனைன்னு சொல்லணும். ஆனா அதுவே எலக்ட்ரோகெமிக்கல் செல்லுன்னு வரும்பொழுது ரிடக்ஷன் நடக்கிற இடத்தை நேர்மின் முனை, அதாவது பாசிட்டிவ் எலக்ட்ரோடுன்னு சொல்லியும், ஆக்சிடேஷன் நடக்கிற இடத்தை எதிர்மின் முனை நெகட்டிவ் எலக்ட்ரோடுன்னு சொல்லி நாம என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும். அதனால இந்த இடத்துல அவங்க கொடுத்திருக்கிறது சரியான ஒரு வரைபடம் தான். சரி, இப்ப நாம விஷயத்துக்கு வருவோம். Oxygen gas is produced at the copper electrode. Copper electrode அப்படின்னு சொன்னா இதுதான் ரிடக்ஷன் நடக்கிற இடம். பாருங்க, ஆக்சிஜன் கேஸ் நமக்கு ஒரு கொள்கை ஒரு ஒரு மின்கலத்துல நமக்கு ப்ரொடியூஸ் ஆகணும்னா அங்க நமக்கு என்ன தேவைப்படணும்? ஓஹெச் மைனஸ் தேவைப்படும். ஓஹெச் மைனஸ் தான் என்ன செய்யும்னா எலக்ட்ரானை கொடுத்து விட்டு, அதாவது ஆக்சிடேஷன் நடத்தி விட்டு என்ன பண்ணும், நமக்கு ஓ டூ கேஸை கொடுக்கும், ஆக்சிஜன் கேஸை நமக்கு கொடுக்கும். அப்ப இந்த ஆக்சிஜன் கேஸ் நமக்கு கிடைக்கும் தான். ஆனா அது எந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கிற மெக்னீசியம் எலக்ட்ரோட்ல தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த முதல் ஆப்ஷன் வந்து தவறான ஒரு ஆன்சர். அடுத்ததா the blue colour of the copper sulphate solution deepens அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த நீல காப்பர் சல்பேட்டினுடைய நீல நிறமானது மின்னார் பகுத்தல் முடிய முடிய அதனுடைய கலர் எப்படி இருக்குமா, இன்னும் அதிகமான அடர்த்தி மிகுந்த நீல நிறமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் வந்து ஒரு தவறான ஒரு தகவல் தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இப்ப காப்பர் நமக்கு எந்த இடத்துல டெபாசிட் ஆகும்? காப்பர் சல்பேட் சொல்யூஷன் இருக்கிற இடத்துல தான் என்ன பண்ணும், நமக்கு காப்பர் டெபாசிட் ஆகும். அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற காப்பர் டூ பிளஸ் என்ன பண்ணும், நமக்கு இந்த இடத்துல ரிடக்ஷன் நடக்கும் பொழுது எலக்ட்ரான்களை வாங்கி கொண்டு இந்த எலக்ட்ரோட என்ன பண்ணாது, காப்பர் உலோக அயனிகளால நிரப்பி விட்டுரும். சரிங்களா? அப்ப அப்படி அதால நிரப்பப்படும் போது அதை சுத்தி என்ன பண்ணும், அது டெபாசிட் ஆகிடும். அப்ப இங்க தன் இங்க கரைசல்ல இருந்த எல்லா காப்பர் டூ பிளஸும் காப்பர் உலோகமாக மாறிவிட்ட பிறகு இந்த நீல நிறமானது கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆகிக்கிட்டு தான் வரும். அதாவது வெளுத்து கொண்டு தான் வரும். அதுக்கு அப்ப என்ன சொல்லலாம், ப்ளூ கலர் கலர்லெஸ் சொல்யூஷனா மாறிக்கொண்டு வரும். அதனால இந்த ஒரு ஆப்ஷனும் சரியான ஆன்சரா இருக்க முடியாது. அடுத்ததா மூன்றாவதாக நாம் வருகிறோம், Hydrogen gas is produced at the magnesium electrode அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதுவும் ஒரு தவறான தகவல். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல நமக்கு என்ன சொல்றோம், மெக்னீசியம் எலக்ட்ரோடு அந்த பகுதியில நம்ம இங்க நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல என்னென்ன அயனிகள்லாம் இருக்கும்னு சொன்னா, இது ஒரு கரைசல், இது வந்து ஒரு நீர் கலந்த ஒரு கரைசல் அப்படின்னு சொல்றதுனால இந்த இடத்துல N O three minus இருக்கும். ஏன்னா மெக்னீசியம் நைட்ரேட் எடுத்துக்கிறோம். அடுத்ததா என்ன இருக்கும்னு சொன்னா ஓஹெச் மைனஸ் இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா H plus இருக்கும்.
மெக்னீசியம் டூ பிளஸ் இருக்கும். கண்டிப்பா இந்த இடத்துல இது ஆக்சிடேஷன் நடக்கணும் அப்படின்றதுனால இந்த இடத்துல H பிளஸோ மெக்னீசியம் டூ பிளஸ் என்ன பண்ண முடியாது, இங்க டெபாசிட் ஆவதற்கான வாய்ப்பு முற்றிலுமாக கிடையாது. அடுத்ததாக நைட்ரேட் மற்றும் ஓஹெச் மைனஸ் ஆகிய நேர்மின் அயன் எதிர்மின் அயனிகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால இந்த எதிர்மின் அயனிகள் என்ன பண்ணும், இந்த இடத்துல நமக்கு டிஸ்சார்ஜ் ஆகணும்னு சொன்னா நாம ஒரு விஷயத்தை இந்த இந்த இடத்துல கவனத்துல கொள்ளணும். ஓஹெச் மைனஸ் பெரும்பாலும் N O three minus இருக்கும் பொழுது அந்த ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயான் தான் என்ன பண்ணும், டிஸ்சார்ஜ் ஆகுவதற்கு முந்திக் கொள்ளும். அதனால இந்த இடத்துல ஒருவேளை நமக்கு டிஸ்சார்ஜ் ஆகணும்னு நினைச்சாலும் ஓஹெச் மைனஸ் தான் டிஸ்சார்ஜ் ஆகி நமக்கு ஆக்சிஜன் கேஸ் கிடைக்குமே தவிர ஹைட்ரஜன் கேஸ் கண்டிப்பாக கிடைக்க போறது கிடையாது. அடுத்ததாக கடைசியா இருக்கிற ஆப்ஷனுக்கு வருவோம். The copper electrode is coated with a layer of brown solid. இந்த இடத்த நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணோம். செகண்ட் ஆப்ஷன் டிஸ்கஸ் பண்ணும்போது டிஸ்கஸ் பண்ணோம். என்னன்னு சொல்லிட்டு சொன்னா அந்த நீல நிற காப்பர் டூ பிளஸ் அயனிகள் எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டவுடன் அவைகள் என்னவாக மாறும், காப்பர் உலோகமாக மாறும். காப்பர் டூ பிளஸ் இரண்டு எலக்ட்ரான்களை பெற்றவுடனே அது என்னவா மாறும், காப்பர் உலோகமாக, அதாவது சாலிடாக மாறிவிடும். காப்பர் டூ பிளஸ் எப்படி இருக்கும், அது ஏக்வஸ் சொல்யூஷனாக இருக்கும். அடுத்தது காப்பர் டூ பிளஸ் சொல்யூஷனுடைய கலர் என்ன, ப்ளூ கலர், நீல நிறமாக இருக்கும். ஆனா அதுவே இரண்டு எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்டு காப்பர் உலோகமாக மாறிய பிறகு எப்படி இருக்கும், அதனுடைய கலர் நாம வீட்டுல சாதாரணமா பார்க்கிற காப்பர் ஒயர், காப்பர் அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்குமோ அந்த கலர்ல தான் இருக்கும். அந்த பிங்கிஷ், அந்த பிங்க் பிரவுன் அந்த கலர்ல தான் அது இருக்கும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல காப்பர் எலக்ட்ரோடு பார்த்தீங்கன்னா சைஸும் கொஞ்சம் பெருசாகிடும், அதோட வெயிட் பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இன்னும் பிங்க் லேயர் எப்படி இருக்கும், அப்படியே அதை சுற்றி ஒரு சாலிடா சூழ்ந்திருக்கும். அதனால ஆப்ஷன் டி தான் வந்து நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்த கேள்வியில பாருங்க, The following solutions are electrolyte, electrolyzed using carbon electrode. Carbon எலக்ட்ரோடுகளை கொண்டு, கார்பன் மின்முனைகளை கொண்டு நாம மின்னால் பகுத்தலில் ஈடுபடுகிறோம். அதற்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நான்கு விதமான டிஃபரெண்ட் மின் பகுளிகளை தனித்தனியாகவே தனித்தனி மின் கலங்களிலே எடுத்துக்கொள்ளுகிறாங்க. இப்படியாக எடுத்துக்கொள்றாங்க. இதை நம்ம என்ன செய்யலாம், இது ஆப்ஷன் ஏவுக்காக வச்சுக்கலாம். இது ஏ, இது பி, சி, இது டின்னு வச்சுக்கலாம்.
இதில் நாம எதுவும் சரியான விடையை தேர்வு செய்ய போகிறது இல்லை. நம்முடைய இந்த எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி நாலேஜை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக நம்ம என்ன செய்யறோம், இந்த இந்த இடங்களை நாம் என்ன செய்ய போறோம், இப்போ நிரப்ப போகிறோம், அவ்வளவுதான். இப்ப மின்கலன் ஏவை நாம எடுத்துக்க போறோம். இது வந்து சாதாரண ஒரு எலக்ட்ராலிட்டிக் செல்லு தான். இது சிம்பிள் செல் கிடையாது, இது ஒரு எலக்ட்ரோகெமிக்கல் செல் கிடையாது, இது ஒரு எலக்ட்ராலிட்டிக் செல், மின்னார் பகுத்தல் நடக்கக்கூடிய ஒரு எலக்ட்ராலிட்டிக் செல். இங்க பாத்தீங்கன்னா ஏக்குவஸ் காப்பர் குளோரைடு எடுத்துக்கிறோம். இங்க காப்பர் குளோரைடு எடுத்துக்கிறோம். அப்ப அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கும்? காப்பர் டூ பிளஸ் இருக்கும், சிஎல் மைனஸ் இருக்கும், ஹெச் பிளஸ் இருக்கும், ஓஹெச் மைனஸ் இருக்கும். இப்ப நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணும்போது copper two plus H plus இருக்கும் பொழுது காப்பர் டூ பிளஸ் தான் என்ன பண்ணும், கேத்தோட்ல போயிட்டு டிஸ்சார்ஜ் ஆவதற்கு முந்தி கொள்ளும். அதனால இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? காப்பர் சாலிடு கிடைக்கும். கேத்தோட்ல காப்பர் சாலிடு கிடைக்கும். அப்ப நேர்மின் முனையில என்ன கிடைக்கும்னு சொன்னா, இந்த இடத்துல நாம எப்படியும் சரிபாதி அளவு சிஎல் மைனஸும் ஓஹெச் மைனஸும் இருப்பதாகவே நம்ம வைத்துக் கொண்டாலும் நமக்கு ஓஹெச் மைனஸ் தான் என்ன செய்யும், குளோரைடை காட்டிலும் அதிகமாக டிஸ்சார்ஜ் ஆகும். தேர்ஃபோர் நமக்கு ஆக்சிஜன் கேஸ் நேர்மின் முனையில உண்டாகும். அடுத்ததா பி அப்படின்ற மின்கலத்துக்கு வரோம். அங்க பாத்தீங்கன்னா ஏஜிஎன்ஓ த்ரீ இருக்குது. ஏஜிஎன்ஓ த்ரீ மின்பகுளியா எடுத்துக்கொள்ளுகிறோம். ஏஜிஎன்ஓ த்ரீ அந்த இடத்துல மின்பகுளியா இருக்கும் பொழுது எதிர்மின் முனையில சில்வர் சாலிட் தான் நமக்கு டெபாசிட் ஆகும். ஹைட்ரஜன் that means proton நமக்கு டிஸ்சார்ஜ் ஆகாது. அதே நேரத்தில் நைட்ரேட் இருக்குது, ஓஹெச் மைனஸ் இருக்கும்போது நைட்ரேட் கண்டிப்பா ஓஹெச் முன்னிலையில டிஸ்சார்ஜ் ஆக முடியாது. அதனால ஆனோட்ல ஓ டூ கேஸை நாம எதிர்பார்க்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா பொட்டாசியம் சல்ஃபேட்டு. பொட்டாசியம் சல்ஃபேட் பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்ன இருக்கும்? கே பிளஸ் இருக்கும், ஹெச் பிளஸ் இருக்கும், S O four two minus இருக்கும், ஓஹெச் மைனஸ் இருக்கும். சரிங்களா? இப்ப கே பிளஸ் இருக்கு, ஹெச் பிளஸ் இருக்கு. கேத்தோட்ல யார் போய் டிஸ்சார்ஜ் ஆவாங்கன்னா கண்டிப்பா கே பிளஸ் ஆல டிஸ்சார்ஜ் ஆக முடியாது. ஏன்னா கே பிளஸ் டிஸ்சார்ஜா மாறினா டிஸ்சார்ஜ் ஆனா அது வந்து என்னவா மாறணும், அது சாலிடா மாறணும். அதால கண்டிப்பா அதால முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், ஹெச் பிளஸ் போய் என்ன பண்ணும், அந்த இடத்துல டிஸ்சார்ஜ் ஆகும். அப்ப நமக்கு கேத்தோட்ல ஹைட்ரஜன் வாயு கிடைக்கும், ஹைட்ரஜன் கேஸ் கிடைக்கும். அடுத்ததா ஆனோட்ல நமக்கு என்ன கிடைக்கும், அங்கேயும் நமக்கு ஆக்சிஜன் கேஸ் தான் கிடைக்கும். ஏன்னா ஓஹெச் மைனஸ் கேஸ் முன்னிலை என்ன பண்ண முடியாது, ஓஹெச் மைனஸ் அயனியின் முன்னிலையில் அதால ஓ டூவா மாற முடியும், என்ஓ டூ டிஸ்சார்ஜ் ஆக முடியாது. அடுத்ததா மால்டன் என்ஏசிஎல். இந்த இடத்துல நம்ம திரவ நிலையில இருக்கிற சோடியம் குளோரைடை எடுத்துக்கொள்கிறோம். இந்த திரவ நிலையில இருக்கிற சோடியம் குளோரைடு கேத்தோட்ல நமக்கு சோடியம் மெட்டலா நமக்கு மால்டன் ஸ்டேட்ல டிஸ்சார்ஜ் ஆகும். அதே நேரத்துல ஆனோட்ல நமக்கு குளோரின் கேஸ் கிடைக்கும்.
இப்போ இந்த இந்த கேள்வி நீங்க இன்னும் நல்லா நீங்க பகுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதுல இருக்கிற அந்த கான்செப்ட் இன்னும் நல்லா தெளிவா புரியும். நாம் அடுத்த கேள்விக்குள்ளாக போகலாம். பாருங்க, அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல நமக்கு மூன்று விதமான மின்கலங்களை கொடுத்துடுறாங்க. இந்த மூன்று விதமான மின்கலன்கள்ல ஒவ்வொரு மின்கலத்திலையும் இரண்டு இரண்டு எலக்ட்ரோடுகளை இந்த இடத்துல மெட்டலா மாத்தி போட்டுடுறாங்க. பாருங்க, முதல் மின்கலத்துல என்ன பண்றாங்கன்னா லெட்டையும் அயனையும் போட்டுட்டாங்க. அடுத்ததா ரெண்டாவது மின்கலத்துல மெக்னீசியத்தையும் லெட்டையும் போட்டுடுறாங்க. மூன்றாவது மின்கலத்துல லெட்டையும் சில்வரையும் போட்டுடுறாங்க. அடுத்ததா பாசிட்டிவ் டெர்மினல் எது, நெகட்டிவ் டெர்மினல் எது, வோல்டேஜ் எது, அவங்களுக்கெல்லாம் தேவையான வோல்டேஜ் எது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை இந்த இடத்துல இதோ கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதை நம்ம என்ன பண்ணணும், சரியான ஒரு செல்லுக்கு நேராக போயிட்டு நம்ம எடுத்து பொருத்தி போடணும், பொருத்தி எழுதணும். இங்க பாருங்க, பாசிட்டிவ் டெர்மினல், நெகட்டிவ் டெர்மினல், அடுத்ததான் அதனுடைய வோல்டேஜ் என்ன. இந்த இடத்துல பாசிட்டிவ் டெர்மினல், நெகட்டிவ் டெர்மினல் நம்ம எதை வச்சு முடிவு பண்ணலாம்னு சொன்னா, இந்த இடத்துல இருக்கிற அந்த உலோகங்களுடைய ரியாக்டிவிட்டியை பொறுத்து நம்ம என்ன செய்யலாம், அதை முடிவு செய்யலாம். இந்த இடத்துல இருக்கிற அந்த உலோகங்களுடைய அந்த ரியாக்டிவிட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, லெட்டை எடுத்துக்குவோம், அயன் எடுத்துக்குவோம். இந்த இரண்டு பேர்ல எதுக்கு வந்து ரியாக்ஷன், அதாவது ரியாக்டிவிட்டி அதிகம் அப்படின்னு சொன்னா அயனுக்கு தான் ரியாக்டிவிட்டி அதிகம். அப்ப அயனுக்கு ரியாக்டிவிட்டி அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா லெட் என்ன பண்ணது, அவ்வளவு சீக்கிரம் எலக்ட்ரான்களை கொடுக்காது. அப்ப என்ன செய்யலாம்னு சொன்னா, இந்த அயன் இருக்கு பாத்தீங்களா, இது என்ன பண்ணும், தண்ணியில எஃப்இ டூ பிளஸ்ஸா மாறி கரைஞ்சிரும். அப்ப எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும், இங்க இருந்து இந்த பக்கமா என்ன செய்யும், நகர்ந்து போகும். அப்ப பாசிட்டிவ் டெர்மினல் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல லெட்டு, நெகட்டிவ் டெர்மினல் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல அயன். சரிங்களா? அடுத்ததா வோல்டேஜ் நம்ம கடைசியா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். Cell B, magnesium lead, magnesium மற்றும் லெட் இவங்களுடைய அந்த ரியாக்டிவிட்டி நம்ம செக் பண்றோம்னு சொன்னா லெட்டுக்கு தான் வழக்கம் போல ரியாக்டிவிட்டி கம்மி, மெக்னீசியத்துக்கு அதிகம். அப்ப பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் திரும்ப நமக்கு லெட்டு தான் கிடைக்கும், நெகட்டிவ் டெர்மினல் நமக்கு மெக்னீசியம் கிடைக்கும். இதுக்கான வோல்டேஜ் நம்ம கடைசியில ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா செல் சிக்கு வரும். செல் சில பார்த்தீங்கன்னா லெட்டு எடுத்துக்கிறாங்க ஒரு மின்முனை, அடுத்த மின்முனை பார்த்தீங்கன்னா சில்வர் எடுத்துக்கிறாங்க. லெட்டையும் சில்வரையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது சில்வருக்கு தான் நமக்கு ரியாக்டிவிட்டி கம்மி, லெட்டுக்கு கம்பேரிட்டிவாக பார்க்கும்பொழுது அதிகம். அதனால பாசிட்டிவ் டெர்மினல்ல யார் வந்துருவாங்க, சில்வர் வந்துருவாங்க. நெகட்டிவ் டெர்மினல்ல லெட்டு போயிடும். அடுத்ததான் நாம இந்த இடத்துல வோல்டேஜை ஃபிக்ஸ் பண்றதுல நமக்கு இன்னொரு அதிகப்படியான தகவல்கள் தேவைப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இங்க நம் இங்க நமக்கு ஓவராலா பார்த்தோம்னா எத்தனை மெட்டல் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. லெட்டு ஒரு மெட்டல், லெட்டு நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க, லெட்டு ஒரு மெட்டல். அடுத்ததான் அயன் கொடுத்துருக்குறாங்க.
அயன் கொடுத்திருக்கிறாங்க, அடுத்ததா மெக்னீசியம் கொடுத்திருக்கிறாங்க, அடுத்ததா சில்வர் கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப இந்த நான்கு உலோகங்கள்ல எந்த உலோகத்துக்கு வினை புரிகிற திறன் அதிகம், எந்த உலோகத்துக்கு வினை புரிகிற திறன் குறைவு, இதை பேஸ் பண்ணி நாம என்ன செய்யணும், நாம ரியாக்டிவிட்டி சீரீஸை நாம ரெஃபர் பண்ணி நாம எழுதணும்னு சொன்னா இருக்கிறதுலயே மெக்னீசியத்துக்கு தான் என்னது ரியாக்டிவிட்டி சீரீஸ், ரியாக்டிவிட்டி சீரீஸ்ல ரியாக்டிவிட்டி அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா அயன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெட், அதற்கு பிறகு நமக்கு சில்வருக்கு தான் ரியாக்ட் ரியாக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப என்ன பண்ணலாம், சில்வர்ல இருந்து நாம மெக்னீசியம் போக போக ரியாக்டிவிட்டி அதிகம், ரியாக்டிவிட்டி இன்க்ரீசஸ் அப்படின்னு நாம சொல்லிக்கலாம். அடுத்ததா இப்ப நாம ஒரு செல்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அந்த செல்லை நாம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த மின்சாரமானது எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா இருக்குதோ அதை தான் நம்ம என்ன செய்யறோம், வோல்டேஜ்னு சொல்றோம், அதான் மின்னழுத்தம்னு சொல்றோம். இப்ப பாருங்களேன், மெக்னீசியத்தை மெக்னீசியத்துக்கு பாருங்க, வினை புரிகிற திறன் வந்து ரொம்ப அதிகம். ஆனா ஏஜிக்கு வினை புரிகிற திறன் மிக மிக குறைவு. அப்ப வினை புரிகிற திறன் மிக மிக அதிகமாக இருக்கிறதையும் வினை புரிகிற திறன் மிக மிக குறைவாக இருக்கிற இரண்டு பேரை எடுத்து நம்ம ஒரு செல்லுல போட்டு அதுக்கு நம்ம அதுல இருந்து கரண்ட்டை எடுக்கணும் முயற்சி பண்ணோம்னா நமக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும், நல்ல கரண்ட் கிடைக்கும். அப்ப பாருங்க, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். செல் ஏவில் பார்த்தீங்கன்னா லெட் இருக்குது, செல் பியில் பார்த்தீங்கன்னா சாரி செல் ஏவில் பாசிட்டிவ் டெர்மினல்ல லெட் இருக்குது, அதுல நெகட்டிவ் டெர்மினல்ல அயன் இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த ரியாக்டிவிட்டி, அந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். அப்ப நமக்கு அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த மின்னழுத்தமும் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யலாம், அந்த ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஒன் இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், எழுதி கொள்ளலாம். Zero point three one voltage தான் நமக்கு கிடைக்கிறது சரியாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா செல் பில யார் யார் இருக்கிறாங்க, லெட்டு மற்றும் மெக்னீசியம். லெட்டு மற்றும் மெக்னீசியம் பாருங்க, லெட்டுக்கும் மெக்னீசியத்துக்கும் எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க. லெட்டுக்கும் மெக்னீசியத்துக்கும் நிறைய கேப் இருக்குது. அதனால அந்த டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்ற உயர்ந்த மின்னழுத்தம் இதற்கு பொருத்தமானதாக இருக்கும். அடுத்ததா பாருங்க, செல் சில லெட்டுக்கும் சில்வருக்கும் நாம என்ன பண்றோம், டிஃபரன்ஸ் பார்க்கும் பொழுது நமக்கு ஏறக்குறைய ஜீரோ பாயிண்ட் நைன் த்ரீ வரலாம். இப்போ நீங்க கேட்கலாம், லெட்டுக்கும் அயனுக்கும் பார்த்தீங்கன்னா மிகவும் மிகவும் குறைந்த ரியாக்டிவிட்டி தூரம் தான் இருக்குது. அதுக்கு நாம ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஒன் எடுத்துக்கிட்டோம். அதே வேளையில லெட்டுக்கும் சில்வருக்கும் எப்படி இருக்குதுன்னு சொன்னா அதுக்கும் மிக குறைவான அந்த ரியாக்டிவிட்டி தூரம் தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு மட்டும் இப்படி zero point nine three fix பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல லெட்டுக்கும் சில்வருக்கும் நடுவுல காப்பர் ஆக்சுவலா நமக்கு வரும். சரிங்களா? இந்த காப்பர் இந்த இடத்துல நமக்கு வரும்.
லெட்டு லெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ரியாக்ட் பண்ணும் திறன் உடையது. அது அதை விட மிகவும் கம்மியானது எதுன்னா காப்பர், அதை விட மிகவும் குறைவானது எதுன்னா சில்வர். இதை நீங்கள் லிட்ரேச்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல நடுவில் காப்பர் இருக்கிறதா நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டு இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணுறோம், zero point nine three volt அப்படின்ற வேல்யூவை இங்கே நாம எடுத்துக்கொள்ளுகிறோம். அடுத்ததாக நம்ம அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்ததாக இங்கே பாருங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறாங்க. ஒரு மின்கலத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒரு வோல்ட் மீட்டரை வச்சு ஒரு மின் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல கரண்ட் வந்து ஆக்சுவலா அந்த இடத்துல ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, வோல்ட் மீட்டர்ல காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா என்னது, the voltmeter showed a reading, current ஆக்சுவலா அந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரண்ட் அந்த வழியா பாஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் எந்த ரியாக்ஷனும் அங்க நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எலக்ட்ரோட்ல அவங்க செக் பண்ணி பார்க்கும்பொழுது there was no reaction at all அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ணுகிற அந்த லிக்யூட் எக்ஸ், லிக்யூட் எக்ஸ்ன்னா அதுதான் எக்ஸ்ன்றது ஒரு மின்பகுளி எலக்ட்ரோலைட். இந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ற எலக்ட்ரோலைட் என்னவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம கீழே இருந்தே வருவோம். கீழே பாருங்க, கடைசி option dilute aqueous sodium bromide அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல மின் பகுளியா சோடியம் புரோமைடை யூஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோடியம் புரோமைடு இது ஒரு ஏக்வஸ் சொல்யூஷன் சொன்னா சோடியம் பிளஸ் இருக்கும், பிஆர் மைனஸ் இருக்கும், அடுத்ததா H plus இருக்கும், ஓஹெச் மைனஸ் இருக்கும். அப்ப இவர்கள் எல்லாருமே வந்து ரியாக்ஷன்ல இன்வால்வ் ஆகும் பொழுது, சரிங்களா, இந்த எலக்ட்ரோகெமிக்கல் ரியாக்ஷன் இன்வால்வ் ஆகும் பொழுது கண்டிப்பா என்ன செய்யலாம், H plus போயிட்டு அங்க நமக்கு டெபாசிட் ஆகலாம். சாரி, H plus என்ன பண்ணலாம், H டூவா நமக்கு லிபரேட் ஆகலாம். ஓஹெச் மைனஸ் நமக்கு ஆக்சிஜனா லிபரேட் ஆகும் பொழுது கேத்தோட்ல ஆனோட்லயும் நமக்கு ஒரு விதமான ரியாக்ஷன் நாம உணர முடியும். அதனால லிக்யூட் எக்ஸ் இதுவா இருக்க முடியாது. அடுத்ததா மால்டன் சோடியம் புரோமைடு எடுத்துக்கிறாங்க. அடுத்ததா மால்டன் சோடியம் புரோமைடுல பாத்தீங்கன்னு சொன்னா சோடியம் பிளஸ் இருக்கும், பிஆர் மைனஸ் இருக்கும். இங்கேயும் பாத்தீங்கன்னா சோடியம் பிளஸ் சோடியமா சோடியம் மெட்டலா என்ன பண்ணிடும், டெபாசிட் ஆகிடும். அடுத்ததா பிஆர் மைனஸ் புரோமின் கேஸா என்ன பண்ணிடும், அந்தந்த எலக்ட்ரோட்ல போயிட்டு நமக்கு என்ன ஆகிடும், டெப்பா இது டிஸ்சார்ஜ் ஆகும், டெபாசிட் ஆகிடும். அதனால அந்த எலக்ட்ரோட்ல என்ன பண்ணுது, ரியாக்ஷன் நடக்க தான் செய்யும். அதனால இந்த ஆப்ஷனும் நமக்கு சரியான ஆப்ஷன் ஆன்சர் கிடையாது. அடுத்ததா பாருங்க, பேரஃபின்னு சொல்றாங்க. இப்ப பேரஃபினை நாம லிக்யூட் எக்ஸா நாம யூஸ் பண்ணும் பொழுது, இப்போ உங்களுக்கு பேரஃபின் என்னன்னு தெரியும், அது ஒரு லிக்யூட் ஹைட்ரோ கார்பன். அது பார்த்தீங்கன்னா அந்த பேரஃபின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டையே முதல்ல தன் வழியா அனுமதிக்காது. அப்ப நமக்கு வோல்ட் மீட்டர் என்ன பண்ணாதுன்னா இயங்காது. அப்ப பேரஃபின் கண்டிப்பா லிக்விட் எக்ஸா இருக்க முடியாது. அப்ப நமக்கு கடைசியா இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா மெர்க்குரி. மெர்க்குரி என்ன செய்யும்னா கரண்ட்டை தன் வழியா என்ன பண்ணும், கடத்தும். ஆனால் அந்த எலக்ட்ரோட்ல எந்த விதமான மாற்றத்தையும் அது உண்டு பண்ணாது. அதனால் அந்த லிக்விட் எக்ஸ் வந்து மெர்க்குரியாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. அடுத்த கேள்விக்கு வருகிறோம். காப்பர் சல்பேட்டு கரைசல் என்ன பண்றாங்கன்னா எடுத்து எலக்ட்ரோலைஸ் பண்றாங்க. கார்பன் எலக்ட்ரோடுக்கு இடையில பண்றாங்க. ரெண்டு கார் ரெண்டு எலக்ட்ரோடுமே கார்பன் எலக்ட்ரோடு தான். இப்ப என்னென்ன மாற்றங்கள் அங்க இருக்கும், அங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்குறாங்க. பாருங்க என்ன பண்ணலாம், எலக்ட்ராலிசிஸ் அப்படின்னு சொல்றதுனால ஒரு பீக்கர் எடுத்துக்கிறோம். அதுல ஆனோட் கேத்தோட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இங்க என்ன நடக்குது, copper sulphate, copper two plus S O four two minus இருக்கிறது, அடுத்ததா H plus இருக்கிறது, ஓஹெச் மைனஸ் இருக்குது. சரிங்களா? அவ பாருங்க என்னென்ன நடக்கலாம். கேத்தோட்ல கேத்தோட்ல கேத்தோட்னா இது இதுதான் மைனஸ் இருக்கிறது தான் கேத்தோட். இது பார்த்தீங்கன்னா ஆனோடு. கேத்தோட்னா எதிர்மின் முனை, இது நேர்மின் முனை. இப்போ இப்போ கேத்தோட்ல என்ன போயிட்டு டெபாசிட் ஆகலாம், காப்பர் டூ பிளஸ் போய் டெபாசிட் ஆகிறதுனால அந்த இடத்துல இப்போ என்ன நடக்கும், அந்த காப்பர் காப்பர் எலக்ட்ரோடு ஆக்சுவலாக பிளாக் கலர்ல இருக்கும். சரிங்களா? அப்போ பிளாக் கலர் இருக்கும், அதை சுற்றி என்ன பண்ணும், இது மாதிரி பிங்க் ப்ரௌன் சாலிட் ஃபார்ம் ஆகும். பிங்க் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பிங்க் லேயர் ஃபார்ம் ஆகும் எங்க, கேத்தோட்ல. அப்போ பிங்க் லேயர் ஃபார்ம் ஆகுதா கேத்தோட்ல? ஆமா ஃபார்ம் ஆகுது. சரி, அப்போ ஆனோட்ல என்ன நடக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆனோட்ல அந்த நேரத்துல எதுவும் நடக்க போறதில்ல, வெறும் ஆக்சிடேஷன் நடந்து ஓஹெச் மைனஸ் மட்டும் போய் என்ன பண்ணும், அந்த இடத்துல டிஸ்சார்ஜ் ஆகி அங்க ஓ டூ கேஸை மட்டும் என்ன பண்ணும், வெளியிட்டு கொண்டே இருக்கும். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆனோடு கரைகிறது என்று சொல்றாங்க. கார்பன் எலக்ட்ரோடு எந்த காலத்திலையும் அது கரைய போறது கிடையாது. அதனால ஆனோட்ல நாம எதிர்பார்த்த வினை விளைவு அங்க நடக்கல. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் முற்றிலுமா, இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் முற்றிலுமா தவறு. அடுத்ததா கலர்லெஸ் கேஸ் கேத்தோட்ல ஃபார்ம் ஆகும்னு சொல்றாங்க. அந்த கலர்லெஸ் கேஸ் அவங்க எதை மென்ஷன் பண்றாங்கன்னா ஹைட்ரஜன் சொல்றாங்க. ஹைட்ரஜன் அந்த இடத்துல ஃபார்ம் ஆகாது. ஹைட்ரஜன் அந்த இடத்துல ஃபார்ம் ஆகாது. ஏன்னு சொல்லிட்டு சொன்னா நமக்கு காப்பர் அங்க டெபாசிட் ஆகுது. அடுத்ததா பாருங்க, ஆனோடு டிசால்வ் ஆகுதுன்னு சொல்றாங்க, அதுவும் நடக்க போறது இல்லை. அடுத்ததா பாருங்க, திரும்ப கலர்லெஸ் கேஸ்ன்னு சொல்றாங்க. இந்த ஆப்ஷனும் சரியாக இருக்க முடியாது. அடுத்ததா பாருங்க, கேத்தோடுக்கு திரும்ப வரும், அங்க பிங்க் சாலிட் ஃபார்ம் ஆகும், அது என்னது, காப்பர் டெபாசிஷன். அடுத்ததா கலர்லெஸ் கேஸ்ன்னு சொல்றது என்னது, அவங்க ஓ டூ கேஸை சொல்றாங்க. அப்ப இதுதான் சரியாக இருக்கும். அப்ப இந்த கடைசியாக இருக்கிற இந்த ஆப்ஷன் அதுதான் சரியான ஒரு ஆப்ஷனாக இருக்க முடியும்.
இது கடைசி கேள்வியாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட் ரிஃப்ளெக்டிங் ஷீல்டு, இந்த ஸ்பேஸ் ராக்கெட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஹீட் ரிஃப்ளெக்டிங் ஷீல்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதை என்ன பண்ணுறாங்கன்னா அதை கோல்டால வந்து முலாம் பூசுறாங்க, எலக்ட்ரோபிளேட் பண்ணுவாங்க. அப்படி எலக்ட்ரோபிளேட் பண்ணும் பொழுது என்னென்ன நாம எதை எதெல்லாம் ஆனோடா யூஸ் பண்ணணும், எதை எதெல்லாம் கேத்தோடா யூஸ் பண்ணணும், எதெல்லாம் எலக்ட்ரோலைட்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே இங்கே தேர்வு செய்ய சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முலாம் பூசப்பட வேண்டிய பொருள் என்னது? அதுதான் ஷீல்டு. சரிங்களா? அந்த முலாம் பூசப்பட வேண்டிய ஷீல்டு, ஹீட் ஷீல்டு எங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அது எதிர்மின் முனையில இருக்கணும். எதிர்மின் முனைனா கேத்தோடு. அடுத்ததா முலாம் பூசப்படுவதற்கு தேவையான உலோகமானது எங்க பொருத்தப்பட்டிருக்கணும்னா நேர்மின் முனை, அதாவது ஆனோட்ல பொருத்தப்பட்டிருக்கணும். நேர்மின் முனை. சரிங்களா? அப்ப பாருங்க, முலாம் பூசப்பட வேண்டிய பொருள் என்னது? Heat shield. Heat shield எங்கெங்கெல்லாம் இருக்கு பாருங்க, ஆப்ஷன் ஏவில் இருக்குது. அப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம், இப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த இடத்துல பியை நாம கட் பண்ணிடலாம். ஆப்ஷன் பியை நாம அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். அடுத்ததா ஆப்ஷன் டியை கூட நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்துடலாம். அப்ப இதை முதல்ல நம்ம கீவேர்டா வச்சுக்கலாம். ஹீட் ஷீல்டு, ஹீட் ஷீல்டு, இதுக்கு தான் நம்ம முலாம் பூசணும். அப்ப ஏ ஏ மற்றும் சி. இப்ப பாருங்க, ஆனோட்ல நாம எதை வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா எந்த பொருளை கொண்டு, எந்த உலோகத்தை கொண்டு நாம பூசுகிறோமோ அந்த உலோகத்தை தான் நம்ம என்ன செய்யணும், இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல கோல்டு தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்ததா இந்த இடத்துல பிளாட்டினம் சால்ட் நாம யூஸ் பண்ணலாம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடோட இந்த பிஜிடிஆர்பிக்கு தேவையான அடிப்படை மின் வேதியியல் நிறைவு பெறுகிறது. நாம் மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.